வாசகம் 2. கீர்த்தி திரு அகவல். திருச்சிற்றம்பலம். தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனனாகி, தில்லை மூதூராடிய திருவடி பல்லுயிரெல்லாம் பயின்றனனாகி, எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி, மண்ணும் விண்ணும் வானோர் உலகும். எண்ணில் பல்குணம் எழில் பெற விளங்கி, மண்ணும் விண்ணும் வானோர் உலகும். துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடை இருளை ஏற துறந்தும், துன்னிய கல்வி தோற்றியும் அழித்தும் என்னுடை இருளை ஏற துறந்தும், அடியார் உள்ளத்து அன்பு மீதூர கொடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும். அடியார் உள்ளத்து அன்பு மீதூர கொடியா கொண்ட கொள்கையும் சிறப்பும். மன்னும் மாமலை மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும், மன்னும் மாமலை மகேந்திரம் அதனில் சொன்ன ஆகமம் தோற்றுவித்தருளியும், கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாளோடு நயப்புறவெய்தியும், கல்லாடத்து கலந்தினிதருளி நல்லாளோடு நயப்புறவெய்தியும், பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாதீண்டும் இன்னருள் விளைத்தும், பஞ்ச பள்ளியில் பால்மொழி தன்னோடும் எஞ்சாந்தீண்டும் இன்னருள் விளைத்தும், கிராத வேடமொடு கிஞ்சுக வாயவள் விராவு கொங்கை நல் தடம் படிந்தும். கிராத வேடமொடு கிஞ்சுக வாயவள் விராவு கொங்கை நல் தடம் படிந்தும் கேவேடராகி கேளிரது படுத்தும் மாவேட்டாகி ஆகமம் வாங்கியும். கேவேடராகி கேளிரது படுத்தும் மாவேட்டாகி ஆகமம் வாங்கியும் மற்றவை தம்மை மகேந்திர தீர்ந்து உற்ற ஐமுகங்களால் பணித்து அருளியும். மற்றவை தம்மை மகேந்திர திருந்து உற்றம் முகங்களால் பணித்து அருளியும். நந்தம் பாடியில் நான் மறையோனாய் அந்தமில்லாரியனாய் அமர்ந்தருளியும். நந்தம் பாடியில் நான் மறையோனாய் அந்தமில்லாரியனாய் அமர்ந்தருளியும். வேறு வேறு உருவம் வேறு வேறு இயற்கையும் நூறு நூறாயிரம் இயல்பினதாகி. வேறு வேறுருவம் வேர் வேறு இயற்கையும் நூறு நூறாயிரம் இயல்பினதாகி. ஏருடை சன்னி புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி. ஏருடை சன்னி புவனியை உய்ய கூருடை மங்கையும் தானும் வந்தருளி. குதிரையை கொண்டு குடநாடதன் மீசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும். குதிரையை கொண்டு குடநாடதன் மீசை சதுர்பட சாத்தாய் தான் எழுந்தருளியும். வேலம் புத்தூர் விட்டேரருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும்.
வேலம் புத்தூர் விட்டேரருளி கோலம் பொலிவு காட்டிய கொள்கையும் தர்ப்பணம் அதனில் சாந்தம் புத்தூர் வில்பொரு வேடர்க்கு ஈந்த விளைவும். தர்ப்பணம் அதனில் சாந்தம் புத்தூர் வில்பொரு வேடர்க்கு ஈந்த விளைவும். மொக்கனி அருளிய முழு தழல் மேனி சொக்கு அதாக காட்டிய தொன்மையும் மொக்கு அணி அருளிய முத்தழல் மேனி சொக்கு அதாக காட்டிய தொன்மையும் அரியோடு பிரம்மர்க்கு அளவறி உண்ணான் அரியை குதிரை ஆகிய நன்மையும் அரியோடு பிரம்மர்க்கு அளவறி உண்ணான் நரியை குதிரை ஆக்கிய நன்மையும் ஆண்டு கொண்டருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவேற்று ஆண்டு கொண்டருள அழகுரு திருவடி பாண்டியன் தனக்கு பரிமாவேற்று. ஈண்டு கானகம் இசை பெறாது ஆண்டான் எம் கோன் அருள் வழி இருப்ப ஈண்டு கானகம் இசை பெறாது ஆண்டான் எம் கோன் அருள் வழி இருப்ப தூண்டு சோதி தோற்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி தூண்டு சோதி தோன்றிய தொன்மையும் அந்தணனாகி ஆண்டு கொண்டருளி இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநன் மாநகரிருந்து இந்திர ஞாலம் காட்டிய இயல்பும் மதுரை பெருநன் மாநகரிருந்து குதிரை சேவகனாகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவர்க்காக குதிரை சேவகனாகிய கொள்கையும் ஆங்கது தன்னில் அடியவர்க்காக பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுள் இருந்து பாங்காய் மண் சுமந்தருளிய பரிசும் உத்தர கோச மங்கையுள் இருந்து வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவனம் அதனில் பொலிந்திருந்தருளி வித்தக வேடம் காட்டிய இயல்பும் பூவனம் அதனில் பொலிந்திருந்தருளி தூவனமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி தூவனமேனி காட்டிய தொன்மையும் வாத ஊரினில் வந்தினிதருளி பாத சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வன் ஆகி பாத சிலம்பொலி காட்டிய பண்பும் திருவார் பெருந்துறை செல்வன் ஆகி கருவார் சோதியில் கரந்த கள்ளமும் பூவலம் அதனில் பொழிந்தினிதருளி கருவார் சோதியில் கரந்த கள்ளமும் பூவலம் அதனில் பொழிந்தினிதருளி பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்த ஜெயம் பெற வைத்து பாவநாசம் ஆக்கிய பரிசும் தண்ணீர் பந்த சயம் பெற வைத்து நன்னி சேவகனாகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்காடதனில் நன்னி சேவகனாகிய நன்மையும் விருந்தினனாகி வெண்காடதனில் குருந்தின் கீழன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காயிருந்தங்கு குருந்தின் கீழன்று இருந்த கொள்கையும் பட்ட மங்கையில் பாங்காயிருந்தங்கு அட்ட மாசித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு. அட்ட மாசித்தி அருளிய அதுவும் வேடுவனாகி வேண்டுரு கொண்டு. காடது தன்னில் கறந்த கள்ளமும் மெய்க்காடிட்டு வேண்டுரு கொண்டு. காடு அது தன்னில் கறந்த கள்ளமும் மெய்க்காடிட்டு வேண்டுரு கொண்டு. தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரே ஊரின் உகந்தினிதருளி. தக்கான் ஒருவன் ஆகிய தன்மையும் ஓரே ஊரின் உகந்தினிதருளி. பாரிரும்பாலகன் ஆகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்டு இருந்தும். பாரிரும்பாலகன் ஆகிய பரிசும் பாண்டூர் தன்னில் ஈண்டு இருந்தும். தேவூர் தென்பால் திகழ் தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும். தேவூர் தென்பால் திகழ் தரு தீவில் கோவார் கோலம் கொண்ட கொள்கையும். தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும். தேனமர் சோலை திருவாரூரில் ஞானம் தன்னை நல்கிய நன்மையும். இடைமருததனில் ஈண்ட இருந்து படிம பாதம் வைத்த பரிசும். இடைமருததனில் ஈண்ட இருந்து படிம பாதம் வைத்த பரிசும். ஏகம்பத்தின் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணொடு ஆயின பரிசும். ஏகம்பத்தின் இயல்பாயிருந்து பாகம் பெண்ணொடு ஆயின பரிசும். திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும். திருவாஞ்சியத்தில் சீர்பெற இருந்து மறுவார் குழலியோடு மகிழ்ந்த வண்ணமும் சேவகனாகி தின்சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும். சேவகனாகி தின்சிலை ஏந்தி பாவகம் பல பல காட்டிய பரிசும். கடம்பூர் தன்னில் இடம் பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும். கடம்பூர் தன்னில் இடம் பெற இருந்தும் ஈங்கோய் மலையில் எழிலது காட்டியும். ஐயாறதனில் சைவன் ஆகியும் துருத்தி தன்னில் அருத்தியோடிருந்தும். ஐயாறதனில் சைவன் ஆகியும் துருத்தி தன்னில் அருத்தியோடிருந்தும். திருப்பனையூரில் விருப்பன்னாகியும் கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தும். திருப்பனையூரில் விருப்பன்னாகியும் கழுமலம் அதனில் காட்சி கொடுத்தும். கழுங்குன்று அதனில் வழுக்காதிருந்தும் புறம்பயம் அதனில் அறம்பல அருளியும். கழுகுன்று அதனில் வழுக்காதிருந்தும் புறம்பயம் அதனில் அறம்பல அருளியும். குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்தமில் பெருமை அழல் உரு கரந்து. குற்றாலத்து குறியாயிருந்தும் அந்தமில் பெருமை அழல் உரு கரந்து. சுந்தர வேடத்து ஒரு முதல் உரு கொண்டு இந்திரஜாலம் போல வந்தருளி. சுந்தர வேடத்து ஒரு முதல் உரு கொண்டு இந்திர ஞாலம் போல வந்தருளி. எவ்வவர் தன்மையும் தன்வயப்படுத்தும் தானே ஆகிய தயாபரன் எம்மீரை. எவ்வவர் தன்மையும் தன்வயின் படுத்தும் தானே ஆகிய தயாபரன் எம்மீரை. சந்திர தீபத்து சாத்திரனாகி அந்தர திழி வந்து அழகமர் பாலையுள் சந்திர தீபத்து சாத்திரனாகி. அந்தர திழி வந்து அழகமர் பாலையுள் சுந்தர தன்மையோடு துதைந்திருந்தருளியும் மந்திர மாமலை மகேந்திர வேற்பன். சுந்தர தன்மையோடு துதைந்திருந்தருளியும் மந்திர மாமலை மகேந்திர வேற்பன். அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் எம் தம்மையாண்ட பரிசது பகரின். அந்தமில் பெருமை அருளுடை அண்ணல் எம் தம்மையாண்ட பரிசது பகரின். ஆற்றல் அது உடை அழகமர் திருவூறு நீற்று கோடி நிமிர்ந்து காட்டியும். ஆற்றல் அது உடை அழகமர் திருவூறு நீற்று கோடி நிமிர்ந்து காட்டியும். ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தமே ஆராருளியும். ஊனம் தன்னை ஒருங்குடன் அறுக்கும் ஆனந்தம் தம்மே ஆராருளியும். மாதின் கூருடை மாபெரும் கருணையன் நாத பெரும்பறை நவின்று கறங்கவும். மாதின் கூருடை மாபெரும் கருணையன் நாத பெரும்பறை நவின்று கறங்கவும். அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டருளியும். அழுக்கடையாமல் ஆண்டு கொண்டருள்பவன் கழுக்கடை தன்னை கை கொண்டருளியும். மூலமாகிய மும்மலமறுக்கும் தூய மேனி சுடர்விடு சோதி. மூலமாகிய மும்மலமறுக்கும் தூய மேனி சுடர்விடு சோதி.
காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்தும். காதலனாகி கழுநீர் மாலை ஏழுடைத்தாக எழில் பெற அணிந்தும் அரியோடு பிரம்மர்க்கு அளவறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும். அரியோடு பிரம்மர்க்கு அளவறியாதவன் பரிமாவின் மிசை பயின்ற வண்ணமும் மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும். மீண்டு வாரா வழியருள் புரிபவன் பாண்டி நாடே பழம்பதியாகவும் பத்திசை அடியாரை பரம்பரத்து உய்ப்பவன் உத்தர கோச மங்கை உராகவும். பத்திசை அடியாரை பரபரத்து உய்ப்பவன் உத்தர கோசை மங்கை உராகவும் ஆதிமூர்த்திக்கு அருள் புரிந்தருளிய தேவ தேவன் திருப்பெயராகவும். ஆதிமூர்த்திகட்கருள் புரிந்தருளிய தேவ தேவன் திருப்பெயராகவும் இருள் கடிந்து அருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும். இருள் கடிந்து அருளிய இன்ப ஊர்தி அருளிய பெருமை அருள்மலையாகவும் எம்பெரும் தன்மையும் எவ்வவர் திறமும் அப்பரிசதனால் ஆண்டு கொண்டருளி. எப்பெரும் தன்மையும் எவ்வவர் திறமும் அப்பரிசதனால் ஆண்டு கொண்டருளி நாயினேனை நளிமலி தில்லையுள் கோல மாதரு பொதுவினில் வருக என. நாயினேனை நளிமலி தில்லையுள் கோல மாதரு பொதுவினில் வருக என. ஏல என்னை ஈங்கொழித்தருளி அன்றுடன் சென்ற அருள் பெரும் அடியவர் ஏல என்னை ஈங்கொழித்தருளி அன்றுடன் சென்ற அரும் பெரும் அடியவர் ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்திலாதார் எரியில் பாயவும். ஒன்ற ஒன்ற உடன் கலந்தருளியும் எய்த வந்திலாதார் எரியில் பாயவும். மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதலம் அதனில் புரண்டு வீழ்ந்தலறியும். மாலதுவாகி மயக்கம் எய்தியும் பூதலம் அதனில் புரண்டு வீழ்ந்தலறியும். கால் விசைத்து ஓடி கடல் புக மண்டி நாதா நாதா என்று அழுது அரற்றி. கால் விசைத்தோடி கடல் புக மண்டி நாத நாத என்று அழுது அரற்றி. பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலி கருளிய பரம நாடக என்று. பாதம் எய்தினர் பாதம் எய்தவும் பதஞ்சலி கருளிய பரம நாடக என்று. ஏதம் சலிப்பு எய்த நின்றேங்கினர் ஏங்கவும் எழில் பெரும் இமயத்து இயல்புடையம் பொன். ஏதம் சலிப்பெய்த நின்று ஏங்கினர் ஏங்கவும் எழில் பெரும் இமயத்து இயல்புடையம் பொன். பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம் நவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு. பொலிதரு புலியூர் பொதுவினில் நடம் நவில் கனிதரு செவ்வாய் உமையொடு காளிக்கு. அருளிய திருமுக தழகுரு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும். அருளிய திருமுக தழகுரு சிறுநகை பொலிதரு புலியூர் புக்கு இனிது அருளினன்.
அருளிய திருமுகத் தழகுறு சிறுநகை இறைவன் ஈண்டிய அடியவரோடும். பொலி தரு புலியூர் புக்கு இனிதருளினன் ஒளி தரு கைலை உயர்கிழவோனே. பொலி தரு புலியூர் புக்கு இனிதருளினன் ஒளி தரு கைலை உயர்கிழவோனே. பொலி தரு புலியூர் புக்கினிதருளினன் ஒளி தரு கைலை உயர்கிழவோனே. ஒளி தரு கைலை உயர்கிழவோனே. திருச்சிற்றம்பலம்.